ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? So welcome to our channel. Okay, so நம்ம வீடியோவுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் வந்துட்டு நர்சிங் ரிலேட்டடான வீடியோ நிறையா வரும். ஸோ அது எல்லாமே நீங்கள் பாருங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சவுதியில் வந்துட்டு என்ன மாதிரி ஜாப்லாம் கிடைக்கும், ஸோ அந்த ஜாப்லாம் வந்துட்டு எவ்வளோ மினிமம் சேலரிலேருந்து மேக்ஸிமம் சேலரி, இது வந்து இனிஷியலாக நீங்கள் வந்து ஒரு கரியரை ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ சேலரி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இதை சொல்ல போகிறேன். அது இல்லாமல் நீங்கள் ஒரு இன்டர்வியூ நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஒரு ஆஃபர் லெட்டர் வரும்போது நீங்கள் அதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதனால் நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஒரு ஏஜென்சி மூலிமா நம்ம அப்ளை பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ஏஜென்ட் மூலிமா நீங்கள் அப்ளை பண்ணுறது தான் நல்லது. ஸோ அது வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து பண்ணீங்க அப்படின்னா நிறையா உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் செலவாகும். ஸோ அதை பற்றின நிறையா ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க. ஸோ அதை பற்றின வீடியோ நான் செப்பரேட்டாக போடுறேன். இப்போ வந்து இதில் நீங்கள் என்ன மாதிரி ஜாப் கிடைக்கும், ஸோ எப்படி சேலரி இருக்கும், அதை பற்றி நீங்கள் ஒரு ஆஃபர் லெட்டர் ரிசீவ் பண்ணும்போது நீங்கள் என்ன பார்க்கணுங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ஏஜென்ட் மூலிமா நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஆஃபர் லெட்டர் வந்து ரிசீவ் ஆகுது. ஸோ அதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட எந்த ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி இருக்கும். ஸோ ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு அடுத்து உங்களோட சேலரி. எல்லாருமே ஃபஸ்ட்டு பார்க்குறது எந்த ஹாஸ்பிட்டலில் எல்லாத்தையும் பார்க்குறது நம்மளுக்கு எவ்வளோ சேலரி ஆஃபர் பண்ணியிருக்காங்க, ஸோ அது வந்து எப்படி என்ன, அதை பற்றி தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு தோண முடிஞ்சு. ஸோ அந்த எவ்வளோ சேலரி இருக்குது, எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஸோ எவ்வளோ உங்களுக்கு வந்து லீவ் கொடுக்குறாங்க, ஸோ இப்படிங்கிறத வந்து நீங்கள் நிறையா விஷயம் அதில் நீங்கள் பார்க்கணும். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு திங் வந்து உங்களோட ஆஃபர் லெட்டரில், அந்த ஆஃபர் லெட்டரில் வந்துட்டு உங்களை எந்த ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு நீங்கள் ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எதர் வந்துட்டு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், இல்லை ஒரு கிளினிக்காக இருக்கலாம், ப்ரைவேட் கிளினிக்காக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் நர்சிங்காக இருக்கலாம். இண்டஸ்ட்ரியல் நர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சைட் ஒர்க்கிங் அந்த மாதிரி இருக்குது, ஃபீல்டு ஒர்க்கு. ஸோ சில இதில் வந்துட்டு ப்ரைவேட் கார்பரேஷன் வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராக்ட் பேஸில் உங்களை ஸ்டாஃப் எடுத்துகிட்டு ஒரு கவர்மெண்ட் செக்டர்லையோ இல்லை ப்ரைவேட் செக்டர்லையோ அவங்க மூலிமா வந்து உங்களை கான்ட்ராக்ட் பேஸ் மாதிரி உங்களுக்கு லேபர் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் இருக்கலாம். ஓகேவா? இது வந்துட்டு உங்களுக்கு வந்து என்ன ஹாஸ்பிட்டல் முக்கியமாக பார்க்க வேண்டியது, எந்த இடத்துல உங்களுக்கு கரெக்டான பிளேஸில் வந்துட்டு உங்களை ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து உங்களோட ஜாப் லொக்கேஷன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிவிடுங்க உங்களோட ஆஃபர் லெட்டர்லேயே. அதாவது உங்களோட ஃபுல் நேமு, உங்களோட பாஸ்போர்ட் ஐடி நம்பர், இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க.
ஓகேவா? சில பேர் வந்துட்டு பழைய பாஸ்போர்ட் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த பாஸ்போர்ட்டு திரும்ப நீங்கள் ரெனியூல் பண்ணியிருப்பீங்க, டூரிங் ரெக்ரூட்மெண்ட் டைமில் ரெனியூல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் திரும்ப offer letter receive பண்ணும்போது உங்களுக்கு அந்த பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி ஆகிருக்கலாம், இல்லை தொலைஞ்சிருக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஸோ இது வந்துட்டு திரும்ப உங்களுக்கு புது பாஸ்போர்ட் தான் உங்கள் கையில் இருக்குன்னா, பழைய பாஸ்போர்ட் நம்பரே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் சொல்லி உங்களோட புது பாஸ்போர்ட் நம்பரை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்கள் லொக்கேஷன் பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்துட்டு உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களோட சேலரி பார்க்கணும். உங்களோட சேலரியில் வந்துட்டு பேசிக் எவ்வளோ இருக்குது, உங்களுக்கு வந்து எவ்வளோ அலவன்ஸ் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அகாமடேஷன்லாம் கொடுக்குறாங்களா, ஃபுட்டு கொடுக்குறாங்களா? சில இடத்துல கொடுப்பாங்க ஃபுட்டு, சில இடத்துல கொடுக்க மாட்டாங்க. ஸோ எய்தர் வந்துட்டு எதுவாக இருந்தாலும் காமனாக நம்ம செக் பண்ண போகிற டீட்டெயில்ஸை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபுட் அண்ட் அகாமடேஷன் கொடுக்குறாங்களா, அதை நீங்கள் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பெனிஃபிட்ஸு, அதாவது இப்போ நம்ம இந்தியாவிலாம் ஒர்க் பண்ணும்போது ஃபைனல் செட்டில்மெண்ட்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. இல்லை 5 இயர்ஸுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கிராஜுவேட் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு இந்தியாவில் கொடுப்பாங்க. ஸோ அதேமாரி இங்கே வந்துட்டு ஒரு 2 இயர்ஸ் மினிமம் வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் பேஸ்டு 2 இயர்ஸ் இருக்கும். சப்போஸ் நீங்கள் அந்த 2 இயர்ஸில் முடிச்சுட்டு நீங்கள் இந்தியா போகும்போது ஆஸ் பர் சவுதி லா படி உங்களுக்கு வந்து எவ்வளோ பேமெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அப்படி டீட்டெயிலாக போட மாட்டாங்க. As per government law, as per Saudi commission law, labour law அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, அது எப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட 1 month 1.5 month salary வந்து பேக்கேஜாக ஒரு ஹாஸ்பிட்டலோட ரூல்ஸ் படி நீங்கள் உங்களுக்கு வந்து அது போட்டு கொடுப்பாங்க ஃபைனலாக 2 இயர்ஸ் முடிச்சுட்டு போகும்போது. ஸோ அது வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து இயர்லி ஆனுவல் லீவ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலு உங்களோட ஒர்க்கிங் பிளேஸை பொறுத்து அது வேரி ஆகும் உங்களோட லீவ்ஸு, பெனிஃபிட்ஸு இது எல்லாமே. சில இடத்துல இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு கவர்மெண்ட்னு சொன்னோம்னா மேக்ஸிமம் கவர்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு எல்லாமே அஸ் பர் கவர்மெண்ட் லான்னு சொல்லிடுவாங்க பெனிஃபிட்ஸுக்கு. நெக்ஸ்ட் வந்து ஆனுவல் லீவுக்கு வந்துட்டு இயர்லி ஒன்ஸும் ஒன்று வந்து உங்களுக்கு ஆனுவல் லீவ் கிடைக்கும். இது வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ்லேயே வந்துட்டு உங்களுக்கு ஃபேமிலி விசா அதில் இஷ்யூ பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு yearly up and down ticket எல்லாமே அவங்களே இஷ்யூ பண்ணிடுவாங்க. ஸோ இது எல்லாமே தான் கவர்மெண்ட்டில் உள்ள பெனிஃபிட்ஸு. சப்போஸ் நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஒன்ஸு தான் உங்களுக்கு லீவ் தர மாதிரி சில பேஸில் வந்து போட்டிருப்பாங்க சில ஆஃபர் லெட்டரில். அது வந்து அஸ் பர் அவங்களோட செக்டாரை பொறுத்து அவங்க கொடுக்குற அந்த ஆஃபர் அது அவ்வளோதான், அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் உங்களுக்கு தேவை அப்படின்னா உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்த்து உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் அதை சைன் போட்டு நீங்கள் அதை ஃபார்வர்ட் பண்ண போகிறீங்க. சப்போஸ் இதில் வந்து உங்களுக்கு டவுட் இருக்குது இல்லை இதுனா உங்கள் ஏஜென்சிட்ட நீங்கள் தெளிவாக நீங்கள் அதை கேட்கலாம். நீங்கள் ஆனுவல் லீவ் எல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 35 டேஸ்லேருந்து 45 டேஸ் வரைக்கும், மினிமம் 30 டேஸ்லேருந்து 45 டேஸ் வரைக்கும் இது வந்து டிஃபர் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி கொடுப்பாங்க. Flight ticket up and down உங்களுக்கு கொடுத்துருவாங்க. கவர்மெண்ட் செக்டராக இருந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக இயர்லி ஒன்ஸு உங்களுக்கு flight and up and down ticket கொடுத்து உங்களுக்கோட லீவு வந்து உங்களுக்கு சாங்ஷன் பண்ணிடுவாங்க.
பட் ப்ரைவேட்டில் இருந்தீங்கன்னாக்கா 2 இயர்ஸ் கழிச்சு தான் உங்களோட கான்ட்ராக்ட் முடியும் போது தான் அதை நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். பட் இயர்லி வெக்கேஷன் சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இயர்லி ஒன்ஸ் வெக்கேஷன் சொல்லிட்டு. பட் அது வந்து ஃப்ளைட் டிக்கெட் வந்து உங்களுக்கு இஷ்யூ பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி நடந்திருக்கு, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ளைட் டிக்கெட்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு லீவுக்கு மட்டும் பெய்ட் லீவில் நீங்கள் போயிட்டு வரலாம். சப்போஸ் நீங்கள் ஒன் இயரில் நீங்கள் அந்த வெக்கேஷன் எடுக்கல அப்படின்னா 2 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் போகும்போது இந்த ஒன் இயர்க்கான வெக்கேஷன் அந்த அமௌண்ட்டும் அடுத்து நீங்கள் 2 இயர்ஸ் கழிச்சு போகிறீங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் நீங்கள் லீவாக எடுத்துகிட்டு போயிடுவீங்க. இயர்லியாக உங்களுக்கு வந்து இப்போ ஒரு 30th முடியுது அப்படின்னா 1ஆம் தேதி ஃபஸ்ட்டு டேட் ஃபஸ்ட்லேயே வந்துட்டு உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருவாங்க லீவு. ஸோ எக்ஸிட் போகிற மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ அதில் வந்து அதில் காம்பன்சேட் பண்ணிடுவாங்க. பட் இன்பிட்வீனில் அந்த ஒன் இயருக்கான பெனிஃபிட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லீவ் பெய்டு, அந்த பேமெண்ட்டை வந்து உங்களோட ஃபைனல் செட்டில்மெண்ட்டில் அதை ஆட் பண்ணி உங்களுக்கு கிளியராக கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ், அதாவது உங்களோட சேலரி போக உங்களோட அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது போக ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செக்டரில் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது இப்போ இந்தியாவில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு எல்லா ரூல்ஸுமே தெரியும். இல்லை 1 month notice period, 2 month notice period, இல்லை இமீடியட்டாக 24 ஹவர்ஸில் போகணும் அப்படின்னா 1 மந்த் பேமெண்ட் பண்ணணும், இல்லை 2 மந்த் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான ஒரு இது இருந்து உங்களுக்கு கண்டிப்பாக மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாமே தெரியும் இந்தியாவில் ஒர்க் பண்ணும்போது. சப்போஸ் இப்போ நம்ம அதர் கண்ட்ரிக்கு வந்திருக்கோம், இங்கே வந்து என்ன இருக்கும், என்ன ரூல்ஸ் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் வந்து ஜாப்க்கு இங்கே வந்திருக்கீங்க, சில பேருக்கு வந்து ஹோம் சிக்காக இருக்கலாம், சில பேர் ஒர்க்கிங் பிளேஸில் வந்து பிடிக்காம இருக்கலாம், இல்லை வந்து எனக்கு இந்த பெனிஃபிட்ஸ் இதெல்லாம் பிடிக்கல, எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, ஃபேமிலியில் உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப சிக்காக இருக்கேன். ஸோ என்ன ரீசன் வேணாலும் இருக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து அந்த 2 இயர்ஸ் கான்ட்ராக்டை வந்துட்டு பிரேக் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன ரூல்ஸு அப்படிங்கிறத வந்து அதுலேயே உங்கள் ஆஃபர் லெட்டர்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சப்போஸ் அதில் நீங்கள் உங்களுக்கு டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணலை அப்படின்னா just as per hospital law அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க, ஆஸ் பர் ஹாஸ்பிட்டல் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இல்லை நீங்கள் வந்து கிளினிக்கல் சைடு வரீங்க, இல்லை வந்து இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கு போகிறீங்க அப்படின்னா ஆஸ் பர் கம்பெனி லா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ எய்தர் வந்து அவங்களோட பாலிசி என்னவோ அதை பற்றி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் அதெல்லாம் ஓகே நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் எந்த கண்ட்ரியோ அது என்ட்ரு ஆயிட்டீங்க அப்படின்னா அந்த கண்ட்ரிக்கு வந்ததுக்கப்புறம் உங்களோட ஒர்க்கிங் பிளேஸில் ஹெச்ஆர் எல்லாம் மீட் பண்ணி உங்களோட டாக்குமெண்டேஷன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸோ அது அந்த டைமில் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. நல்ல ஒரு புக்லெட் மாதிரி இருக்கும், ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த புக்லெட்டில் வந்துட்டு அதில் வந்து உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து எவ்வளோ மந்த் நோட்டீஸ் பீரியட் கொடுக்கணும், அப்படி நீங்கள் சப்போஸ் நீங்கள் ரிசைன் பண்ணுவாருனாக்க ஏதாவது பேமெண்ட் பண்ணணுமா, அது எவ்வளோ பேமெண்ட் பண்ணணும், அதுக்கு வந்து நீங்கள் எக்ஸிட் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை கிளியராக நீங்கள் படிச்சுட்டு அதை சைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா உங்கள் டியூட்டியில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு முக்கியமாக சொல்லணும்னாக்கா உங்களுக்கு கவர்மெண்ட்டாக இருந்தால் உங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரீ விசா எல்லாமே வந்து கிடைக்கும். பட் வந்து ப்ரைவேட்டாக இருக்கும்போது நீங்கள் தான் வந்து உங்களோட ஓன் மணியில் தான் நீங்கள் எல்லாமே பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க வந்து விசாவுக்கான ப்ராசஸாக இருக்கட்டும், இல்லை இங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் தான் அதை ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் கவர்மெண்ட்டுக்கும் உள்ள ப்ரைவேட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. நெக்ஸ்ட் வந்து சேலரிலன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பேசிக் சேலரி கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ்னு சொல்லி கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு ஃபுட்டு அவங்க ப்ரொவைட் பண்ணால் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஃபுட்டுக்குன்னு சொல்லிட்டு அலவன்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு நீங்கள் ஐசியூவில் ஒர்க் பண்ணுறீங்களோ, இல்லை இஆரில் ஒர்க் பண்ணுறீங்களோ, இல்லை வந்துட்டு ஆப்ரேஷன் தேட்டரில் ஒர்க் பண்ணுறீங்களோ அப்படின்னாக்கா உங்களுக்கு ஹை ரிஸ்க் அலவன்ஸ்னு சொல்லிட்டு ஒன்று அடிஷ்னலாக கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ நான் சொல்கிற பெனிஃபிட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணுறது வந்து கவர்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக எல்லாமே கிளியராக கிடச்சிரும். பட் ப்ரைவேட் செக்டரில் உங்களோட சேலரி இப்போ அப்படின்னு சொல்லி தான் இருக்கும். உங்களோட பேசிக் சேலரி ப்ளஸ் வந்துட்டு டிரான்ஸ்போர்ட்டுக்கோ இல்லை வந்துட்டு ஃபுட்டுக்கோ அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் மென்ஷன் பண்ணிட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒரு 200 ரியால், 300 ரியால் அவ்வளோதான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்துட்டு இதெல்லாமே நீங்கள் ஆஃபர் லெட்டரில் நீங்கள் பார்த்துறீங்க அப்படின்னா, நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ சேலரி இருக்கும் மினிமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் யாராக இருந்தாலும் இதை தெரிஞ்சுக்கிங்க. மினிமம் வந்து ஒரு 3500 தான் மினிமம் சேலரி இங்கே கொடுக்கறது இருக்குது. இது வந்து நான் சொல்கிறது வந்து பிஎஸ்சி நர்சிங்க்கு சொல்கிறேன். ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 3500 உங்களுக்கு பேசிக் கொடுத்துட்டு அதில் வந்து 300 வந்து அலவன்ஸும் சொல்லி கொடுப்பாங்க. அது வந்து எந்த அலவன்ஸாக வேணாலும் இருக்கலாம், அதை அவங்க மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ டோட்டலாக உங்களுக்கு 3800 வந்து எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு பேக்கேஜ் வரும். இது வந்து மினிமம் சேலரி. இதுவே வந்துட்டு மேக்ஸிமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4000 இருக்குது, 4500 வரும், இல்லை 5000 வரைக்கும் வரும். ஸோ இந்த மாதிரி டிஃபர் ஆகும். உங்களுக்கு வந்து கிளினிக்கல் சைடு வரீங்களோ, இல்லை இண்டஸ்ட்ரியல் நர்சிங் வரீங்களோ, இல்லை வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கு வரீங்களோ, எப்படி வந்தீங்கனாலும் உங்களோட சேலரி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் தான் இருக்கும். 3500லேருந்து உங்களுக்கு 5500, 600 வரைக்கும் ஒரு பேசிக் சேலரி இருக்கும். அது போக அலவன்ஸ் எல்லாமே அடிஷ்னலாக அவங்க வந்து ஆட் பண்ணி கொடுக்கறது. ஸோ இதுதான் வந்து ஒரு ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஆஃபர் லெட்டர்ல இருந்து உங்களை என்னென்ன கவனிக்கணும், அடுத்து வந்துட்டு என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும், ஸோ என்ன ரூல்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் எக்ஸிட் பண்ணுறீங்க அப்படின்னாக்க அது என்னென்ன ரூல்ஸ்லாம் இருக்கும் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஓகேவா? Okay, let's see, bye, see you another video.